இமாம் ஷாஃபி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவன். உஸ்தாதுக்கும் மாணவனுக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேற்றுமை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ரிஸ்க பிலா சபபின், ரிஸ்க் என்பது சபபே இல்லாமல் கிடைக்கும், தொழில் செய்ய வேண்டிய தேவையில்லை, உனக்கு எழுதப்பட்ட ரிஸ்க் உனக்கு வந்து சேரும் என்ற கருத்தில் இருக்கிறார்கள். பல் லிமுஜர்ரதி தவக்குல், தவக்குல் உறுதியாக இருந்தால் உனது ரிஸ்க் உனக்கு வந்து சேரும். அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக காண்பிக்கிறார்கள். லவ் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் மீது பூர்த்தியான தவக்குல் நீங்கள் வைத்தால் லரஸககும் கமா யர்ஸுகு த்தைர தக்து ஹிமாசா வ தரூஹு பிதானா, பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்க் வழங்குகிறானோ அதே போன்று உங்களுக்கும் ரிஸ்கை தருவான். பறவைகள் காலை நேரம் பசியோடு வயிற்றில் எதுவுமே இல்லாமல் பறந்து செல்கிறது. மாலையில் திரும்பி வரும் போது வயிறு நிரம்ப உண்டு வயிறை நிரப்பிக் கொண்டு வருகிறது. உண்மையான நீங்கள் தவக்குல் வைத்தால் அல்லாஹ் இப்படி உணவை தருவான் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை வைத்து மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹதீஸுடைய விளக்கம் இவ்வாறல்ல. இந்த ஹதீஸுடைய விளக்கம், அந்த பறவை காலையில் பறந்து சென்று மாலையில் திரும்பி வருவதனால் தான் அதனுடைய வயிறு நிரம்புகிறது. கூட்டிலே இருந்திருந்தால் அதனுடைய வயிறு நிரம்பி இருக்காது. இது இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹுடைய உறுதியான கருத்து. இமாம் மாலிக்கோடு பேசிவிட்டு வருகிறார்கள், யோசித்துக் கொண்டே வருகிறார்கள். பாதையில் ஒரு வயோதிபர் பொட்டலத்தோடு செல்கிறார். அந்த பொட்டலம் மிக கனமாக இருந்தது. தள்ளாடி கொண்டு சுமந்து கொண்டு செல்கிறார். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த வயோதிபருக்கு உதவி செய்வதற்காக அந்த பொட்டலத்தை தூக்கி கொண்டு அவருடைய வீடு வரை கொண்டு சேர்த்தார்கள். அந்த வயோதிபர் ஹதியாவாக சில பேரிச்ச பழங்களை கொடுத்து விட்டார். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு மனதில் சந்தோஷம், நான் இவருடைய பொட்டலத்தை தூக்கியதினால் தான் எனக்கு பேரிச்ச பழம் கிடைத்தது, இல்லை என்றால் அவர் தந்திருக்க மாட்டார். அந்த பேரிச்ச பழத்தை எடுத்துக்கொண்டு இமாம் மாலிக்கிடம் சென்றார்கள். இமாம் மாலிக்குக்கு முன்னால் அந்த ஈச்ச பழங்களை வைத்துவிட்டு சொன்னார், இப்படி இந்த சம்பவத்தை சொல்லி சொன்னார், நான் தூக்கி கொண்டு சென்றதினால் தான் எனக்கு பேரித்த பழம் கிடைத்தது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு இரு ஈச்ச பழங்கள் எடுத்து வாயில் போட்டார்கள். சொன்னார்கள், நான் எந்த ஒரு கஷ்டமும் படாமல், எந்த ஒரு சிரமமும் படாமல் எனது ரிஸ்க் உங்களின் மூலம் அல்லாஹ் எனக்கு இங்கு கொண்டு வந்து சேர்த்தான்.